பக்தி சேனல் பக்தர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுத்திருக்கும் உங்களுக்கு என்னுடைய கோடான கோடி பக்தர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலை பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நிறையா பேருக்கு நீங்கள் அனுப்பிவிடணும். அதை அனுப்பி விடும்போது உங்களால் எங்களால் நீங்கள் பயனடைங்க, உங்களால் நிறையா பேர் பயனடைவாங்க. அப்படி பயனடையும் போது பல பேருடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தெரியாத விஷயத்தை நீங்கள் வெளிக்கொண்டு வரீங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப உங்களுக்கு கடமைப்பட்டவங்களாக இருப்பாங்க. அதனால் தயவு பண்ணி இதை பார்த்துட்டு அப்படியே விட்டுடாதீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருக்கும் அனுப்புங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ராகு கேது பயிற்சியை பற்றி பேசியிருக்கோம், குரு பயிற்சியை பற்றி பேசியிருக்கோம், அப்புறம் ஜிஎஸ்டி பற்றி பேசியிருக்கோம், பரிகார ஸ்தலங்களை பற்றி பேசியிருக்கோம். அந்த பரிகாரம் என்பதே ஏமாத்துகிற வேலை என்பதை பற்றி பேசியிருக்கோம். நிறையா அதை போல் பேசியிருக்கோம். அதுக்கு நிறையா பேர் ஆதரவும் கொடுத்துருக்காங்க. அதே போல் இப்போது நம்ம பேச போகிறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பேச போகிறோம். இந்த சனி பெயர்ச்சி மட்டும் 2 வருஷத்துக்கு 2.5 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு தான் வரும். இந்த மீதி எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஒரு தைரியமாக இருக்கலாம். சனி பெயர்ச்சினா மட்டும் எல்லாருக்குமே ஒரு பயம் வந்துடும். காரணம் என்னென்னா, சனி வந்து ஒரு நீதி அரசர். அவர் வந்து யார் தப்பு பண்ணாலும் விடமாட்டார். சிவபெருமான் மேலே அவருக்கு அவ்வளோ பக்தி உண்டு. ஒரு டயத்தில் சிவபெருமானே அவர் போய் அவருக்கு அந்த சனி பெயர்ச்சி வரும்போது சிவபெருமானையே பிடிச்சிட்டாரு. அதனால் அவ்வளோ ஒரு பக்கா நீதி அரசர் அவர். அதனால் சனி பெயர்ச்சிங்கிறது கரெக்டாக இருக்கும். இது நல்லா கரெக்டாக கேட்டு நான் சொல்கிறபடி செய்யுங்கோ. நான் சொல்கிறது கோச்சாரம் தான் சொல்கிறேன், ஜாதக பிரகாரம் கிடையாது. ஜனன காலத்தை வச்சு தான் நம்ம கரெக்டாக சொல்ல முடியும். இது கோச்சார பலன்கள். ஜென்ரலாக சொல்லுவாங்க தமிழ்நாடு ஃபுல்லாக வெள்ளம்பாங்க. ஆனால் குறிப்பிட்ட இடத்துல தான் வெள்ளம் இருக்கும், குறிப்பிட்ட இடத்துல தண்ணியே இருக்காது, மழையே பெஞ்சிருக்காது, வெயில் அடிக்கவங்க. அதே போல் தான் இதுவும் கோச்சாரம். கோச்சாரங்கிறது ஜென்ரலாக இந்த ராசிக்காரர்களுக்கு இப்போ இப்படி இருக்குன்னு தான் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் ஜனன காலத்தை வச்சு ஜாதகத்தை பார்த்து கட்டங்கள் எங்கே இருக்குது, என்னென்ன கட்டங்கள் எங்கெங்கே இருக்குதுன்னு பார்த்தா தான் கரெக்டான ஜாதகத்தை சொல்ல முடியும். ஆனால் இதை வச்சு நீங்கள் ஒரு 50% தான் நீங்கள் இதை வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். 50% உங்கள் ஜனனகால ஜாதகத்தை வச்சு தான் நீங்கள் கரெக்ட் பண்ணணும். இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது வந்து மேஷ ராசியை பற்றி பேசுகிறோம். மேஷ ராசிக்கு வந்து இந்த வருஷம் ரொம்ப அருமையாக இருக்குது. 2-3 வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வந்துட்டாங்க. இப்போ 11ல் சனி பகவான் வந்திருக்கு. ஜென்ரலாக 11வது கட்டத்தில் எந்த ராசி இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். 11 லக்னத்துலேருந்து 11ல் வந்து எந்த ராசி இருந்தாலும் அது வந்து நல்லது தான் பண்ணும். அதே போல் இப்போ 11க்கு வந்து குரு வந்திருக்கார், சாரி சனி வந்திருக்கார். சனி வந்ததுனால நல்லது தான் நடக்கும் உங்களுக்கு. வியாபாரம் சுமாராக இருக்கும், பட் மீதி விதத்தெல்லாம் பணங்கள் வரும். கணவன் மனைவி உறவு முறைகள் நல்லாயிருக்கும், நண்பர்கள் நல்லா இருப்பாங்க. உங்களை விட்டு போன நல்ல நண்பர்கள், நல்ல வியாபாரிகள் அவங்கெல்லாம் திரும்பி உங்கள்கிட்ட வருவாங்க. இதுக்கு முன்னாடி உடம்புல உங்களுக்கு பாதிப்பு இருந்திருக்கும். இப்போ உடல்நிலைலாம் நல்லா, தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நீங்கள் வந்து வழிபட வேண்டிய கடவுளை வந்து திருநள்ளாறு போகணும். நிறைய பேர் திருநள்ளாறு போனாக்கா நேராக போனால் அந்த குளத்துல குளித்த சாமி அப்படியே சனீஸ்வர பகவானை பார்த்துட்டு வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. அது தப்பு. ஒரு ஒரு கோளுக்கும் ஒரு ஒரு வழிமுறைகள்னு இருக்குது. அதே போல் இந்த திருநள்ளாறு போகணுன்னா முதல்ல போய் திருக்குளத்தில் எண்ணெயை தேய்ச்சி ஸ்நானத்தை பண்ணிவிட்டு நேராக உள்ளே போய் தர்பானீஸ்வரரை பார்க்கணும். பின்னாடி எங்கள் பிள்ளையார் இருப்பார், தியாகராஜர் இருப்பார், நடராஜர் இருப்பார். எல்லாத்தையும் பார்த்துட்டு லாஸ்ட்டாக தான் வந்து நீங்கள் சனீஸ்வர பகவானை பார்க்கணும். சனீஸ்வர பகவானை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் தாயார் இருப்பார். அம்மாவை பார்த்து, அம்மா இதை போல் பிரச்சனை இருக்குது, உங்கள்கிட்ட நான் உங்கள் பையன்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், அதை கரெக்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் கரெக்டாக பண்ணுவார். நீங்கள் சனி பெயர்ச்சியை பற்றி பயப்படவே வேண்டாம். நீங்கள் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில், if you are in perfect, there is no hesitation with சனி பெயர்ச்சி. நீங்கள் பூர்வ ஜென்மத்தில் பாவங்கள் எதுவும் பண்ணாமல் இருந்து தர்மாகத்தெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏழரை சனி ஒன்றுமே பண்ணாது. ஏழரை சனி எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர் பங்களாலாம் வாங்கியிருக்காங்க, குழந்தைகளை கல்யாணம் பண்ணியிருக்காங்க, பெரிய படிப்பெல்லாம் படிக்க வச்சுருக்காங்க. எல்லாமே உங்களுடைய கர்மாக்களை பொறுத்து தான் சனீஸ்வர பகவான் அவருடைய வேலைகளை தொடங்குவார். அதனால் மேஷ ராசிக்கு அவ்வளோ நன்மையாக இருக்குது. திருநள்ளார் போயிட்டு வாங்க. ஹேல் அண்ட் ஹெல்த்தி நன்னா இருக்கும். ஃபினான்ஸ் எங்கெங்கெல்லாம் லாக் ஆயிருந்தீங்களோ எல்லா ஃபைனான்ஸும் உங்களை தேடி வந்துடும். அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு அவ்வளோ நன்னா இருக்குது. அடுத்தது பார்த்தா ரிஷிபம். ரிஷபத்துக்கு வந்து ரிஷபமும் சுக்கிரனும் நட்பு வீடுகள். அதனால் நட்பு வீடாக இருக்கும்போது நன்னா டைமும் நன்னா வந்திருக்கு. சுக்கிரனும் வந்து பக்கத்தில் உட்காந்துருக்கிறான். அதனால் இப்போ ரொம்ப அருமையாக இருக்குது சுக்கிரனுக்கு. நீங்கள் இப்போ என்ன பண்ணணும்னா இந்த டயத்தில் வந்து கொடுக்கல் வாங்கல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். அது கொடுக்கல் வாங்கல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருந்துட்டிங்கன்னா மீதி எல்லாம் இருக்கும். திருமணம் ஆகாதவளுக்கு திருமணமாகும், குழந்தை பேர் இல்லாதவளுக்கு குழந்தை பேராகும், கடன் பிரச்சனைகள் தீரும், பழைய நண்பர்கள், உங்களை விட்டுட்டு போன உறவினர்கள், நல்ல நண்பர்கள் நல்ல உறவினர்கள்லாம் திரும்பி உங்களை தேடி வருவாங்க. குடும்பத்தில் கொஞ்சம் மருத்துவ செலவு வரும். அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும். நீங்கள் போக வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் நீங்கள் வழிபடணும். ஆஞ்சநேயர் வந்து எல்லாத்துக்குமே ஒரு பிரதிஷ்டமான கடவுள். அதனால் வந்து ஜாதகத்திலே உங்களுக்கு என்ன ஜாதகம் ஏது ஜாதகம் தெரியாட்டால் கூட நீங்கள் வந்து ஆஞ்சநேயரை பார்த்து அவருக்கு ஒரு வாழைப்பழ மாலை வெத்தலை மாலை போட்டிங்கன்னா உங்களை சகல கஷ்டங்களும் போக்கி உங்களை நல்லபடியாக கொண்டு வந்துடுவார். நீங்கள் ஆஞ்சநேயர் கூட சொல்லலாம், ராம் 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 சொன்னாலே ராம் சொல்லும் போது கூடயே ஆஞ்சநேயர் இருக்கார் அர்த்தம். நீங்கள் அந்த ஆஞ்சநேயர் கோவிலை சுற்றும் போது ராம் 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 அப்படின்னு சொல்லி சுற்றினாலே உங்களுக்கு ஆஞ்சநேயர் உங்கள் கூடயே வருவார். நல்ல சுபிஷமாக நடக்கும். ரிஷப ராசிக்காரா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். மிதுனத்துக்கு வந்து ஒரு 3-4 வருஷமாக அவள் படாத கஷ்டங்கள் என்னன்னு சொல்ல முடியாது. அவ்வளோ கஷ்டங்கள் பட்டா.
இப்போ இவாளுக்கு வந்து கோர்ட்டெல்லாம் இவாளுக்கு தான் சாதகமாக இருக்கும். ஏதாவது பழைய கேஸ் எதாக இருந்தால் கூட கேஸ் இவாளுக்கு சாதகமாக இருக்கும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். பதவி உயர்வு கிடைக்கும். ஏதாவது இப்போ கொஞ்சம் 2-3 வருஷமாக பதவி உயர்வு கிடைக்காம நீங்கள் கஷ்டப்பட்ட அளவுக்கு உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கல, கஷ்டப்பட்ட அளவுக்கு உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கல, உங்கள் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டை யாரோ தட்டின்னு போயிட்டாங்கனாக்கா இந்த வருஷம் இதெல்லாமே சரியாயிடும். அடுத்த 3 வருஷம் உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்சதான் நிறைவேறும். அதனால் வந்து மாபெரும் சபையினில் நீ வரும்போது மாலைகள் விழ வேண்டும். அதே போல் நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், உழைப்புக்கேற்ற மரியாதை கிடைக்கும். ஏதாவது கோர்ட்டு கேஸ் வந்து சரியாகும். புதுசாக வீடு வாகனங்கள் வாங்குவீங்க. பழசு ஏதாவது வீடு பழைய வாகனங்களை விற்றுட்டு புது வீடு புது வாகனங்களை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பூமி சம்மந்தப்பட்டது ஏதாவது கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தால் கூட அதுவும் இப்போ சால்வ் ஆகிடும். நீங்கள் வைத்தீஸ்வரன் கோவில் போயிட்டு அங்கே அங்காரகனுக்கு ஒரு தரிசனம், எந்த கோயிலுக்கும் போயிட்டு பரிகாரம்னு சொல்லாதீங்க. சொன்னாலே உங்களுக்கு வந்து 4000 5000 செலவு வச்சுருவாங்க. எந்த கோவிலுக்கு போனாலும் ஒரு அர்ச்சனையை பண்ணுங்க. இந்த பகவானுக்கு உங்கள் பேரை சொல்லி ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள ஏதாவது வயதான முதியோர்கள், உடல் ஊனமுற்றோர்கள் அவளுக்கு தான் அவளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க போதும். அதுவே உங்களுக்கு நல்ல காலம். மிதுனத்துக்கு இப்போ அவ்வளோ அருமையாக இருக்குது. என்ன பண்ணுங்க, டெய்லி காத்தால எழுந்தினோடனே சிவபுராணத்தை போடுங்க. நமச்சிவாய வாழ்க, நாதந்தால் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்க. மாணிக்க வாசல் ஏற்றிய சிவபுராணத்தை போடுங்க. ருத்ரம் வாசம் டெய்லி ருத்ரம் போடுங்க. ருத்ரம் போடும்போது கூட நீங்களும் வாசிச்சுட்டே இருங்கோ. சிவனை நீங்கள் பார்த்தாலே உங்கள் பக்கம் சனீஸ்வர பகவான் வரமாட்டான். நல்ல ஒரு டைம் இருக்குது. இந்த டயத்தை வந்து எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிங்கனாக்கா மிதுன ராசிக்காரர்களுக்கு அவ்வளோ நிறையா இருக்குது. இப்போ நிறைய ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடாக இருப்பீங்க. இங்கே நிறைய கோவிலுக்கெல்லாம் போவீங்க. ஜென்ரலாக உங்களுக்கு வந்து கிவ் அண்ட் டேக் பாலிசி உண்டு. உபகாரம் பண்ணவங்கள மறக்க மாட்டீங்க. அதனால் நல்லா இருக்குது. மிதுனத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அடுத்தது கடகம். கடகத்துக்கு வந்து உங்களுக்கு இப்போது அஷ்டமத்தில் சனி வந்திருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். தொட்டது தொடங்காது, வச்சது விளங்காது. அதனால் கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும். பட்டு இந்த கஷ்டங்கள் சனீஸ்வர பகவான் கொடுத்தாலும் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். இதுக்கு முன்னாடி இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. வரக்கூடிய சனி பயிற்சியும் குரு பயிற்சியும் உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த சனி பயிற்சி வந்து ஒரு 5 மாதம் தான் உங்களுக்கு ப்ராப்ளமு. திருப்பி மேலே வந்து குரு பயிற்சி வரும்போது அந்த குரு பயிற்சியை உங்களுக்கு சாதகமாக முடிக்கிறது. அந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது சனி வந்து கொஞ்சம் நீச்சத்தில் போயிடுவார். கொஞ்சம் பிரச்சனைகள் தான் இருக்குது. எதுலேயும் இன்வால்மெண்ட் ஆகாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு போயிட்டு பேசாமல் இருந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் வராது. எதில் போய் இன்வால்வ் ஆனாலும் எக்ஸ்ட்ரா சமாச்சாரத்தில் அடுத்தவா விஷயத்தில் போய் மூக்கு நுழைச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளத்தை தான் வரும். அதனால் டெய்லி என்ன பண்ணுங்க, கார்த்தால வாசலில் வாசப்படியில் 2 எள்ளு விளக்கு ஏற்றுங்கோ. 2 எள்ளு விளக்கு ஏற்றிட்டு சிவபுராணம் வழிபட்டுட்டு நமஸ்காரம் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும். நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
சிம்மத்துக்கு வந்து அவ்வளோ நன்னா இருக்குது. நீங்கள் வந்து போக வேண்டிய கடவுள் பார்த்திங்கன்னா திருக்கொள்ளிக்காடு போகணும். அதுக்கப்புறம் வந்து திருவாலப்புத்தூர் போகணும். ரெண்டு கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து தொழில் நன்னா இருக்கும். இப்போது கடன் மட்டும் அதிகமாக வாங்கிடாதீங்க. அப் டு உங்களுக்கு கடன் தேடி வரும். ராகு தேடி வந்து கொடுப்பாரு, கேது அதை தேடி வந்து கெடுத்துருவார். அதனால் இப்போ வந்து உங்களுக்கு ராகு கேது பயிற்சி சுமாராக தான் இருக்குது. இப்போ வந்து சனி பயிற்சியும் சுமாராக தான் இருக்குது. அடுத்தாப்பில் வர குரு பயிற்சி நல்லா இருக்குது. அதனால் அப் டு மே வரையும் you should not sign any borrowing document. அதாவது கடன் பத்திரம் எதுலேயும் கையெழுத்து போடாதீங்க, எந்த வீட்டையும் விற்காதீங்க, எந்த வீடும் வாங்காதீங்க. எது வாங்கினாலும் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. அதனால் நீங்கள் வந்து அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு நீங்கள் விடாமல் குலதெய்வ வழிபாடு பண்ணிகிட்டே இருக்கும். எப்பெல்லாம் முடியறதோ அப்போல்லாம் குலதெய்வம் உங்களுக்கு போயிட்டு வாங்க. திங்கக்கிழமை சோமவாரம், திங்கக்கிழமைனா சோமவாரம்னு அர்த்தம். திங்கக்கிழமை நீங்கள் என்ன பண்ணுங்க, சிவனுக்கு வழிபட்டு உங்களால் முடிஞ்சது எல்லோ சாரி விபூதியோ இளநீரோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துட்டு வாங்க. எல்லாம் சுபிஷமாகிடும். நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். இதுக்கப்புறம் மேக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் ஒன்றும் கவலையப்பட வேண்டாம். அடுத்தது கன்னி. கன்னிக்கு வந்து அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. ஒன்றுமே கவலைப்பட வேண்டாம். கன்னி நல்லா இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று, கன்னி ராசிக்காரர்களுக்கு வயிற்றில், கண்ணில், காலில் கொஞ்சம் உபாதைகள் இருக்கும். திரும்ப சொல்கிறேன், வயிறு, கண், கால் உபாதைகள் இருக்கும். இந்த வயிறு, கண், காதில் உபாதைகள் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, கண்ணுக்கு வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. காத்தால எழுந்து ஸ்லோகங்கள் எதுவுமே சொல்ல வேண்டாம், மந்திரங்கள் எதுவும் தெரிய வேண்டாம். காத்தால எழுந்து சூரிய பகவானை பார்த்து நெத்தியில் விபூதியை வச்சுட்டு, சூரிய பகவானே எந்த குறையும் வைக்காதப்பா, எனக்கு நல்ல பொழுதாக போகட்டும்பான்னு சூரிய பகவானை வேண்டிங்கோ. கண் பிரச்சனை தீர்ந்துடும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பியூர் வெஜிடேரியனாக இருங்கோ, வயிறு பிரச்சனை தீர்ந்துடும். கால் பிரச்சனைக்கு காலபைரவர் கோயிலுக்கு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு காலபைரவர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு சிகப்பு கலர் பூவை வாங்கி சாத்திட்டு ஒரு நெய் தீபத்தை போட்டுட்டு வந்துருங்க, சரியாயிடும். கன்னிக்கு வியாபாரங்கள்லாம் நல்லா இருக்குது. தொழில் எந்த தொழில் பண்ணாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வராத கடங்கள்லாம் வந்துடும். வீட்டில் வந்து சுபகாரியங்கள் நிறையா நடக்கும், எல்லாமே நடக்கும். பட் உபாதைகள் இருக்கும், அதை கொஞ்சம் சரி பண்ணுங்க. கட்டாயமாக கன்னி ராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு ஆப்ரேஷன் இருக்குது. அது எந்த இடத்துல ஆப்ரேஷன் சொல்ல முடியாது, ஏதோ ஒரு இடத்துல ஆப்ரேஷன் இருக்குது. அந்த ஆப்ரேஷனை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பூஜைகள் புனஸ்காரங்கள் நான் சொன்ன மாதிரி பண்ணிகிட்டே இருந்தேன்னாக்கா உங்களுக்கு வந்து நான் சொன்னது 3 கை, கால், வயிறு இதை சொல்லியிருக்கேன். இந்த 3 இடத்துலையும் நான் சொன்ன 3 பகவானை இது பண்ணுங்க. தஞ்சை மாவட்டத்தில் உள்ளவங்க சூரியனார் கோயில் போகலாம். இது சென்னையில் உள்ளவங்க ஞாயிறுன்னு நம்ம இதுக்கும் பக்கத்தில் இருக்குது, ரெடில்ஸுக்கும் பக்கத்தில் இருக்குது ஞாயிறு கோவில், அதுக்கு போயிட்டு வாங்க. அப்படிலாம் போக முடியாட்டா கூட ஒன்றும் தப்பு கிடையாது. கார்த்தால ஏந்துட்டு மூஞ்சியை கை கால் அலம்பிட்டு நெத்தியில் விபூதி வச்சுட்டு சூரிய பகவான்கிட்ட நமஸ்காரம் பண்ணுங்க, உங்களுக்கு சரியாயிடும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். துலாம் வந்து சுக்கிரனுடைய வீடு.
அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது கஞ்சனூர் போயிட்டு வந்துருங்க. கும்பகோணத்துக்கும் பக்கத்தில் கஞ்சனூர் போயிட்டு வந்துடுங்க. தொழிலெலாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. இதுவரையும் என்னென்ன நஷ்டப்பட்டீங்களோ அது அந்த நஷ்டத்தெல்லாம் இப்போ திருப்பி நீங்கள் லாபமாக மாற்றிடலாம். நிறைய லாபம் நடக்கும். செய்தொழில் நன்னா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள உறவு முறைகள் நன்னா இருக்கும். கொஞ்சம் மனைவிகளாலையும் பசங்களாலையும் சிறு மருத்துவ செலவுகள் வரும். வியாபாரம் நன்னா இருக்கும். வியாபாரத்தை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். வரக்கூடிய குரு பயிற்சியும் உங்களுக்கு நன்னா தான் இருக்குது. அதனால் துளாராசிக்காரங்க எதுவும் கவலைப்பட வேண்டாம். அவங்க போக வேண்டிய கோவில் வந்து கொடுமுடி அப்படிங்கிற கோவிலுக்கு போயிட்டு வரணும். இந்த கொடுமுடி கோவிலுக்கு போயிட்டு வந்தாக்கா அவங்களுக்கு நன்னாயிடும். இந்த கொடுமுடி எங்கே இருக்குன்னா ஈரோடுக்கும் பக்கத்தில் இருக்குது. அந்த ஈரோடுக்கும் பக்கத்தில் உள்ள கொடுமுடி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் எள்ளு விளக்கு போடுங்க. கிடைக்கும் போதெல்லாம் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு இளநீரால் அபிஷேகம் பண்ணுங்க. அது நன்னா இருக்கும். துளாராசிக்காரர்களுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. மருத்துவ செலவை பற்றி கவலைப்படாதீங்க. அது மருத்துவ செலவு வரக்கூடாது அப்படின்னு சொன்னாலே நீங்கள் என்ன பண்ணணும், கரெக்டாக தன்வந்திரி எங்கே இருக்காரோ தன்வந்திரிக்கு போய்ட்டு ஒன்றும் பண்ணடா, டெய்லி ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு வாங்க. எனக்கு செலவு வைக்காதப்பா செலவு வைக்காதப்பான்னு தன்வந்திரிக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து மருத்துவ செலவு வராது, நன்னா இருக்கும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், சனீஸ்வர பெயர்ச்சியை கண்டு நீங்கள் பயப்படவே வேண்டாம். சனீஸ்வரன் எப்போ நீங்கள் பயப்படணும்னா, நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணினால், அதாவது பகவத்கீதையில் சொல்கிற மாதிரியும் பைபிளில் சொல்கிற மாதிரியும் உன்னுடைய பாவ செலவை நீ தான் சுமக்கணும்னு பைபிளில் சொல்கிறாங்க. நம்மள சொல்கிறாங்க உன்னுடைய கர்மாவை நீங்கள் தான் தத்தணும்னு சொல்கிறாங்க. நீ வாங்கினா கடனை நீ தான் அடைக்க முடியும். நீ வேணால் பேங்கில் போய்ட்டு நான் கடன் வாங்கிட்டேன் சார் தள்ளுபடி பண்ணுங்கன்னா அவங்க வட்டியை வேணால் தள்ளுபடி பண்ணுவாங்க, அசலை தள்ளுபடி பண்ண முடியாது. அதனால் உன்னுடைய கர்மாவை நீ தான் பண்ணி ஆகணும். கர்மாக்கள் வராமல் இருக்கிறதுக்கு போன ஜென்மத்தில் ஏதோ தப்பு பண்ணிட்டோம், அதுக்கு தான் அந்த ஜென்மத்தில் சனீஸ்வர பகவான் நம்மளை பிடிச்சி, சனீஸ்வர பகவானுடைய வேலையே வந்து தப்பு பண்ணுறவளை பிடிச்சி தண்டனை பண்ண வேண்டியதான். அவர் வந்து ஒரு போலீஸ்காரர் மாதிரி, தப்பு யார் பண்ணாலும் அவளை பிடிச்சி தண்டனை கொடுக்க வேண்டியதான் அவளோட கடமை. நீங்கள் பூர்வ ஜென்மத்தை எப்படி இருந்தாலோ அதை மறந்துருக்கும். அதோட பலாபலங்கள் தான் இந்த ஜென்மத்தை சனீஸ்வர பகவான் உங்களை பண்ணுவான். இந்த ஜென்மத்தில் கர்மாக்களுக்கு ஆளாகாதீங்க. கர்மாக்களுக்கு எப்படி நம்ம ஆளாகாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னேன்னா, உங்களுடைய முன்னோர்களுக்கு என்ன கர்ம செய்ய வேண்டியது இருக்குதோ அதை நீங்கள் செய்யுங்க. எங்கள் அப்பா என்னை சொத்து வச்சுட்டு போகல, எங்கள் அப்பா என்னை படிக்க வைக்கலை, எங்கள் அம்மாவை அடிச்சு போட்டார், என் தம்பிக்கு சொத்தை கொடுத்துட்டா எனக்கு கொடுக்கவே இல்லை, அதெல்லாம் கொடுக்கலன்னா அது அவருடைய கர்மா. அது உங்களுக்கு வந்து வரக்கூடாதுன்னு இருக்கு, அதனால் அந்த சொத்து வரல, அதனால் சொத்து வரல, அதனால் எங்கள் அப்பாவுக்கு செய்யணுமான்னு சொல்லாதீங்க. நீங்கள் பண்ணுற பாவங்களும் புண்ணியங்களும் கட்டாயமாக உங்கள் குழந்தைகளுக்கு போய் சேரும். அதில் இம்மி அளவு உள்ள மாற்றம் கிடையாது. மாதா பிதா செஞ்சது மக்களை காக்கும், வஞ்சித்தார் வாழ்ந்தாலும் வஞ்சித்தார் மக்கள் வாழார் சொல்லியிருக்காங்க. மக்கள்னா நம்ம வந்து நாட்டு மக்களை சொல்ல, நம்ம பெற்ற குழந்தைகளை சொல்கிறோம். இப்போ குழந்தைகளுக்கு எந்த அளவுக்கு சொத்து வைக்கிறோமோ அதே போல் நம்ம செஞ்ச பாவங்களும் புண்ணியங்களும் கட்டாயமாக நம்ம குழந்தைகளுக்கு வரும். அதனால் உங்களை வந்து உங்கள் சொத்தெல்லாம் அரசாங்கத்தை எழுதி கொடுத்துருங்கோ, ஏழைப்பாழைக்கு எழுதி கொடுங்கன்னு சொல்லலை. உங்களை சேர்ந்தவங்களை மனசு புண்படுற மாதிரி எந்த சூழ்நிலையும் பேசக்கூடாது. அவன் உன்னை அடிச்சிட்டான் அப்படின்னா, அவன் அடித்தான்னு சொன்னால் அவன் கர்மா உன்னை போகிறதுன்னு அர்த்தம். அவனுக்கு கர்மா சேர்றது, உனக்கு கர்மா போகிறது. உன்னை தேவையில்லாமல் ஒருத்தன் பக்கத்து வீட்டுக்காரன், ஏற்று வீட்டுக்காரன், இல்லை உங்கள் தம்பி, உங்கள் அண்ணன், உங்கள் அப்பா, கணவன், மனைவி யாராவது உங்களை வந்து தேவையில்லாமல் அவங்க மனசு புண்படுற மாதிரி நடந்துக்கிறான்னு சொன்னால் அது வந்து அவங்களுக்கு கர்மா போய் சேர்றதுன்னு அர்த்தம். நீங்கள் திருப்பி அவளை திட்டுறது, என்னை திட்டினா நான் திருப்பி திட்டுறேன், என்னை வஞ்ச வேசிட்டான் அவன் திருப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் இன்னும் உங்களுக்கு கர்மா ஜாஸ்தியாகும். அவன் திட்டும்போது நீங்கள் பசாமல் இருந்துட்டேலாம் உங்களுடைய கர்மா போச்சு. உங்களுக்கு 100 கர்மா 100% இருக்குன்னா அதில் 50% போயிடுது. அவன் திட்டிட்டான் அவங்கள தேவையில்லாமல், அவனுக்கு கர்மா போயிடுது. பகவான் என்ன பண்ணுறான், அவன் உங்களுடைய கர்மாவை போக்கணுங்கிறதுனால தான் அவனை கொண்டு உங்கள்கிட்ட சேர்த்து வச்சு அவனுக்கு கர்மாவை கொடுக்குறான். ஒருத்தருக்கு டெபிட் நோட்டு போடுறான், ஒருத்தருக்கு கிரெடிட் நோட் போடுறான். ஸோ that அதனால் வந்து யாராவது உங்களை வந்து திட்டினாங்க, வயசாங்க போனாங்கன்னா அவளுடைய மனசு கஷ்டப்படுற மாதிரி நீங்கள் நடந்துக்காதீங்க. நடந்துட்டேன்னு சொன்னாலே உங்களுக்கு கர்மா வேணும். ஏதோ நம்ம பூர்வ ஜென்மம் பண்ணதுன்னா அந்த ஜென்ம கர்மா வந்து நம்ம கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம். இந்த கஷ்டத்தை தான் உணரணுமே வந்து நான் கோவில் கோயிலாக போனேன், எனக்கு இன்னும் என்னுடைய கஷ்டங்கள் போகலைன்னா கோவில் கோயிலாக போகிறதுனால தான் உங்களுக்கு தலைக்கு மேலே வரக்கூடியது தலையோடு போடுறது. இப்போ ஏழரை சனி வந்து ஆக்சிடெண்ட் ஆகும்னு சொல்லுவாங்க. அது ஆக்சிடெண்ட் ஆக தான் செய்யும். நீங்கள் பூஜைகள் புனஸ்காரங்கள் நல்ல காரியங்கள் பண்ணி அடுத்த வாழ்க்கை உபகாரமாக இருந்து அடுத்த வாழ்க்கை புண்படுற மாதிரி நடந்துக்காமல் இருந்துட்டேல்லாம் கரெக்டாக அந்த சுண்டி வரல ஒரு நகத்தோடு போயிடும். ஒரு நகை மட்டும் போயிடும். அதை ஒரு 10 நாளைக்கு அந்த கையை நீங்கள் யூஸ் பண்ண முடியாமல் அப்படியே வச்சுட்டு அலைவேல். அது உங்கள் கர்மா வந்து போயிடுது. நீங்கள் பண்ண புண்ணியங்கள், நீங்கள் பண்ண நல்ல காரியங்கள், அடுத்த வாழ்க்கை பண்ண உபகாரங்கள், அடுத்த வாழ்க்கை மனசு கஷ்டப்படாமல் நடந்துட்டது எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து அந்த கர்மாக்கள் போயிடும். அதனால் சனி பெயர்ச்சியை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். இந்த கர்மா உங்களை கட்டாயமாக வந்து சேர தான் செய்யும். அதில் யார் சொன்னாலும் அந்த கர்மா உங்களை விட்டு போகாது. கர்மா உங்கள் கூட தான் இருக்கும். நீங்கள் பண்ணுற தர்ம காரியங்கள் ஹிதம் பிற உபகாரம் சொல்லியிருக்கான். இந்த ஹிதமாகப்பட்டது அடுத்த வாழ்க்கை ஒத்தாசை பண்ண தான் இருக்குது. அவன் எங்காத்துக்கு வந்து ஒரு உபகாரம் பண்ணல, நான் மட்டும் அவனுக்கு போய் செய்ய நினைக்காதீங்க. செய்யாதது அவனுடைய உபகாரம் பண்ணக்கூடாதுங்கிறது அவனுடைய சுபாகம். உபகாரம் பண்ணணுங்கிறது உங்கள் சுபாகத்தை நீங்கள் வளர்த்துங்கோ. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் இனிமேலாவது உங்களுடைய எண்ணங்களை செயல்களை மாற்றிட்டெல்லாம் இந்த சனி பெயர்ச்சியில் அடுத்த மாதிரி வர சனி பெயர்ச்சியிலையும் ஒரு சனீஸ்வர பகவான் ஒன்றும் தொந்தரவு பண்ண மாட்டார். எனக்கு தெரிஞ்சு ஏழரை சனியில் நிறையா பேர் வீடு கட்டியிருக்கா, கல்யாணம் பண்ணியிருக்கா, குழந்தைகள் மெடிக்கல் காலேஜ் படிக்க வச்சுருக்கா, அவளுக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணணும்னு டாக்டர் சொல்லியிருக்கான். அங்கே போய் பார்த்தா இல்லைப்பா இப்போ உனக்கு கொஞ்சம் பரவாயில்ல, இன்னும் 2 வருஷத்துக்கு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கா. அது காரணம் என்னன்னா அவன் பண்ண புண்ணிய காரியங்கள். மேக்ஸிமம் எந்த அளவுக்கு நீங்கள் புண்ணியம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு புண்ணியம் பண்ணுங்க. மேக்ஸிமம் வந்து அடுத்தவாளுடைய மனசு கஷ்டப்படுற அளவுக்கு நடந்துக்க கூடாது, பேசவும் கூடாது. அது பண்ணாலே உங்களுக்கு வந்து கர்மா உங்களை வந்து அண்டாது, கர்மா உங்களை வந்து சேராது.
அடுத்தது தனுசுக்கு சொல்லவே வேண்டாம். 7.5 வருஷம் வந்து அவ படாத பாடுபட்டு இல்ப சட்டியில் எண்ணெயே ஊற்றாமல் போட்டு வறுத்து கஷ்டப்படுத்திட்டா. இது எல்லாத்துக்கும் இப்போது சூப்பராக வந்துருத்தோம். ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ சனி பெயர்ச்சியிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கா யாருனாக்கா happiest man in the world அப்படின்னு சொல்ல போனீங்கன்னாக்கா தனுசு ராசிக்காராக தான். அவ்வளோ நன்னா இருக்குது. திருமண தடை தீங்கிரும், வியாபாரம் நன்னா இருக்கும். கணவன் மனைவி அப்பா அம்மாக்குள்ள குடும்பத்தில் மன கஷ்டங்கள் இருந்தால் அதெல்லாம் சரியாயிடும். வெளிநாடு போகணும்னு நினச்சிருந்தா வெளிநாடு போவான். உள்ளுக்குள்ளேயே பெரிய கம்பெனியில் வேலை கிடைக்குன்னா வேலை கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், குடும்பம் சுபிஷமாக இருக்கும். அடுத்த 2.5 வருஷத்துக்கு காலாகாலத்தில் கல்யாணம் ஆகும், காலாகாலத்தில் குழந்தை பிறக்கும், எல்லாமே நடக்கும். அவன் வந்து போக வேண்டிய கோவில் பார்க்கனாக்கா திருவேத்தியூர், இங்கே நம்ம சென்னையில் இருக்க திருவேத்தியூர். அந்த திருவேத்தியூரில் 27 நட்சத்திரங்களுக்கும் 27 நட்சத்திரங்கள் இருக்குது, 27 சன்னதி இருக்குது. அந்த திருவேத்தியூர் ஊருக்கு போயிட்டு வந்துருக்கோம். இன்னொரு ட்ரிப்பு எப்பெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் நாகூர் தர்கா இருக்கும். அந்த தர்காவுக்கு போக சொல்லலை, அந்த தர்காலே ஒரு ராகு கேது ஸ்தலம் இருக்குது, ரொம்ப பழமையான ஸ்தலம் அது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு டைம் நல்லா இருக்குன்னு கோவிலுக்கு போகிறத நிறுத்தாதீங்க. பகவான் உங்களை இப்போ டெஸ்ட் பண்ணுவார். சரி, இவனுக்கு நம்ம பிரச்சனைலாம் அவுத்து விட்டுட்டோம், இவன் ஆடுறானா ஆடலையான்னு பார்ப்பார். இந்த சனீஸ்வர பகவான் உங்களை தான் வாட்ச் பண்ணுவார். ஏன்னா இப்போ லோன் கொடுத்த அப்புறம் மேனேஜர் நம்மளையே வாட்ச் பண்ணுவான் பேங்கில், நம்ம எப்படி வியாபாரம் பண்ணுறோம், கரெக்டாக ரீபேமெண்ட் வருமானு. அதே போல் இப்போ வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு சனீஸ்வரன் நல்லது பண்ணுறார். அந்த நல்லதை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணுறீங்களா மிஸ்யூஸ் பண்ணுறீங்களான்னு he will watch you. அதனால் இந்த டயத்தில் நீங்கள் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் இந்த இடத்துல கரெக்டாக இருக்கணும். பூஜைகள் புனஸ்காரம் பண்ணுங்க. முன்னோர்களுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணுமோ வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் திருப்பதி போக வேண்டாம், சபரிமலைக்கு போக வேண்டாம், திருவண்ணாமலை போய் கிரிவலம் வர வேண்டாம். உங்கள் முன்னோர்களுக்கு அப்பா அம்மா தாத்தா பாட்டி சித்தப்பா பெரியப்பா எல்லாருமே முன்னோர்கள் தான். நம்ம அப்பா கூட பிறந்தவங்க எல்லாருமே நம்மளுக்கு அப்பா அம்மா மாதிரி தான். அவன் சித்தப்பாக்கு அவன் பையன் செய்யலை, பெரியப்பாக்கு எங்கள் அண்ணன் செய்யலை நினைக்காதீங்க. அதை செய்யாத நீங்கள் செய்யுங்க. அப்போ உங்களை அதெல்லாம் தான் பகவான் வந்து இப்போ சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வசதி எது கொடுக்குறான்னா, நீங்கள் தர்ம காரியங்கள் பண்ணுறீங்களா, நல்ல காரியங்கள் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத செக் பண்ண தான் உங்களுக்கு இப்படி படுத்திருக்கார். இது வந்து உங்களுக்கு இந்த அடுத்த 2-3 வருஷம் எல்லாமே சுபிஷமாக நடக்கும். அதை கரெக்டாக பயன்படுத்திங்க, நல்லா இருக்கும். அடுத்தது மகர ராசி. மகரத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா அவளும் இப்போ தான் வந்து இதுலேருந்து வெளிப்பட்டு வந்திருக்கிறா, பெயிலில் வந்திருக்கிறாங்க அவங்க. அதனால் இந்த கரெக்டான டயத்தை பயன்படுத்திக்கோ, வியாபாரம் நல்லாயிருக்கும். லைட்டாக கொஞ்சம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கும் லைட் டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் வரும். அந்த டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியனை போக்கணும்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும், டெய்லி ஆற்றுல வந்து இது போடுங்க, லலிதா சகஸ்ரநாமம் போடுங்க. லலிதா சகஸ்ரநாமம் போட்டுருந்தெல்லாம் அந்த ஒளி வந்து ஆற்றுக்குள்ளே வந்தாலே கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற மன கஷ்டங்கள் போயிடும். இப்போ கணவன் மனைவிக்குள்ளே மன கஷ்டங்கள் கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை சரி பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கும்போது லலிதா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருமச்சூர் இருக்கும், திருவாரூருக்கும் பக்கத்தில், பேரளத்துக்கும் பக்கத்தில் இருக்குது. பேரளம் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி அங்கேருந்து போகலாம். அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது போயிட்டு இருந்தெல்லாம் சரியாயிடும். கும்பத்துக்கு வந்திருக்குன்னு பயப்படவே பயப்படாதீங்க. அவர் அவருடைய சொந்த வீட்டுக்கு வந்திருக்கார். அந்த சொந்த வீட்டுக்கு வரும்போது அவங்களை தொந்தரவே பண்ண மாட்டார். நீங்கள் பர்ஃபெக்டாக இருக்கணும். If you are in perfect 100% you will be getting in good result. If you are doing any mistake you will get severe punishment. அதனால் கும்பம் வந்து கும்பத்துக்கு தான் சனி பகவான் சொந்த வீட்டுக்கு தான் வந்திருக்கார். அதை பற்றி நீங்கள் கவலையப்பட வேண்டாம், நல்லா இருக்கலாம். அதெல்லாம் தாண்டி அடுத்தது மீனத்துக்கு வந்துட்டோம். மீனத்துக்கு வந்து சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாமே ஒன்று தான். காரணம் என்னென்னா, மீன் எப்போது கரெக்டாக போயின்னு இருக்கா பார்த்தாலா இல்லை, எதிர்நீச்சல் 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 தான். அதாவது வந்து வாழ்க்கையில் சோதனை வரலாம், சோதனையே வாழ்க்கையை மாறக்கூடாது. அது யாருக்கு மாறுதுன்னா மீனராசிக்காரர்களுக்கு தான் மாறும். மீனராசிக்காரா பயங்கர பிற உபகாரி, ஹைலி இன்ஃப்ளூயன்ஸாக இருப்பாங்க. அடுத்த வாழ்க்கை எல்லாருக்கும் பிற உபகாரம் பண்ணுவாங்க. கொஞ்சம் பெருமைக்கெல்லாம் ஆசைப்படுவாங்க. அவங்கள தேடி நிறையா பேர் வந்து இவர் சாதாரண மனிதனாக இருப்பார், இவரை விட பெரிய கோடீஸ்வரர், பெரிய வல்லுநர்கள் எல்லாமே அவங்கள்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. மீனராசிக்காரங்க ஆசீர்வாதம் கொடுத்தா கட்டாயம் பலிக்கும். ஏன்னா மீனை வந்து எப்போதுமே எதிர்நீச்சல் போட்டு போட்டு தான் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டு தான் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கு. அந்த மீனை சரி அவள் கஷ்டப்படுறதையும் தரையில் கொண்டு ஒரு நிமிஷம் போட்டு பாருங்க, இருக்காது, திருப்பி அது ஜலத்துக்கு தான் போகும். ஆனால் இப்போ மீனராசிக்கு நான் ஏழரை சனி வருதுன்னு சொல்கிறாங்க. ஏழரை சனி வந்தாலும் குருவுடைய பார்வை இருக்குது, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் டெய்லி என்ன பண்ணுங்க, சிவபுராணம் படிங்கோ, ருத்ரம் படிங்கோ, பெருமா கோயிலுக்கு சனிக்கிழமை போங்கோ, திங்கக்கிழமை அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போங்கோ. பட் உங்களுக்கு லைட்டாக விரைய செலவு தான் வரும், பணம் மானாவாரியாக வரும், எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு பணம் வரும். அந்த பணத்தை கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. If you are மிஸ்யூஸிங்னா ஏழரை என்ன அஷ்டமத்திலே சனி வந்துடும் உங்களுக்கு. மிஸ்யூஸ் பண்ணாமல் அதை நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணலாம், உங்களுக்கு நல்லா வரும். பெண்கள் சமாச்சாரத்தில் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது ஏதாவது ஒரு பெண்கள் தான் அவங்க வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு இந்த ஏழரை சனிக்குள்ளே ஒரு பிரச்சனையை கொடுப்பாங்க. அது வராத அளவுக்கு உங்கள் மனக்கட்டுப்பாடோடு இருங்கோ. சுபிஷமாக இருக்குது, வியாபாரம் நல்லா இருக்கும், எதிர்பார்க்காத அளவுக்கு வியாபாரம் நடக்கும். அந்த வியாபாரம் வரும்போது விரைய செலவு வரும், வீண் செலவு வரும். அதை ஆரம்பத்திலே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிடணும். கதவு சாத்தும் போது ஒரு சவுண்டு வருதுன்னா கட்டாயமாக உடனே அந்த கதவுக்கு ஒரு ஆயிலை போட்டுட்டு இல்லை ஒரு ஸ்பேனரை வச்சு டைட் பண்ணிங்கன்னா அப்படியே முடிஞ்சிடும். சரி நாளைக்கு பார்த்துக்கலான்னு சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா கதவு ஒரு பக்கமாக சாஞ்சிருக்கும், விரைய செலவு வரும். அந்த விரைய செலவு மீட்கணுன்னா நீங்கள் வந்து சிவன் கோயிலுக்கும் பெருமாள் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க.
நன்னாவே இருக்குது, ஒன்றும் கவலைப்படாதீங்க. ரெண்டாவது, ஒரு ஒரு கோவிலுக்கும் போனால் ஒரு ஒரு முறைகள் இருக்குது. அந்த முறைகளை தான் பார்க்கணும். சுக்கிரன் கோவிலுக்கு போனேன், சனீஸ்வர பகவான் போனேன், வைத்தீஸ்வரன் கோவில் போனேன் அப்படின்னு சொன்னால் நேராக போய்ட்டு நீங்கள் இதில் சுக்கிரனை மட்டும் பார்த்துட்டு வரக்கூடாது. வைத்தீஸ்வரன் கோவில் போனால் நேராக போனால் நான் அங்காரகனை பார்த்துட்டு வரக்கூடாது. நேராக போகணும், திருக்குளத்தில் கைகாலை அலம்பிக்கணும், புரோட்சணம் பண்ணிக்கணும், நேராக போய் மூலவரை பார்க்கணும். சனீஸ்வர பகவான் வந்து எங்கே இருக்காருன்னா திருநள்ளாறில் தர்பானீஸ்வரருடைய வீட்டில் ஒரு ஓரமாக தான் இருக்கார் அவர். இவர் போய் பாவத்தை போக்கத்துக்காக அவர்கிட்ட வேண்டினார். சரி, உனக்கு நான் காட்சி தரங்க, ஓரமாக நில்லுப்பானார். ஓரமாக நிற்கிறார். அதனால் இங்கே எந்த கோயிலுக்கு போய் நிறைய பேர் என்ன மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னா, சாமி நான் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், கோயிலுக்கு போயிட்டு வந்து பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறார். நீங்கள் அப்ளிகேஷன் மனு கொடுக்குறேன்னா நீங்கள் யாரை போய் பார்த்து மனு கொடுக்கணுமோ, போலீஸ் ஸ்டேஷன் பண்ணினா இன்ஸ்பெக்டரை பார்த்து மனு கொடுக்கணும். அந்த பாராட்டை கொண்டு போய் பேப்பரை கொடுத்துட்டு வந்துட்டு நான் வந்து கம்ப்ளைண்ட் பேப்பரை கொடுத்துட்டுமா பேரா என்ன பண்ணுவார், வாங்கி ஓரமாக போட்டுருவார். நீங்கள் நேராக போய் இன்ஸ்பெக்டரை போலீஸை பார்த்து, தலைமை காவலரை பார்த்து, ஆய்வாளரை பார்த்து, ஐயா இதை போல் எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அவர் படித்து பார்த்துட்டு ரைட்டு இதை விட்டு கொண்டு போய் கொடுப்பான் பாரு, அடுத்து பார்க்க சொல்லுவார். அதே போல் நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் முதல்ல மூலவரை பாருங்க. மூலவரை பார்த்து ஐயா இதை போல் பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அவர் வந்து அடுத்தவங்கள்ட்ட கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்கு போய் ஒருத்தரை பார்க்க போகிறீங்கன்னா நேராக வீட்டில் பெரியவா இருந்தாலும் அந்த பெரியவாளை பார்த்து பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு, இதை போல் சோ அண்ட் சோ இங்கேருந்து வந்திருக்கேன், உங்கள் பையன் வந்து இந்த கம்பெனியில் பெரிய அதிகாரியாக இருக்கான், அவங்ககிட்ட எனக்கு ஒரு உபகாரம் ஆகணும் வந்திருக்கேன்னு சொன்னால் அவர் என்ன பண்ணுவார், பெரியவர் பையனை கூப்பிட்டுட்டு, தம்பி இதை போல் வந்திருக்காரு பாருப்பா, இவரை பார்த்து பண்ணி கொடுப்பா என்னன்னு பார்த்து, அவர் பண்ணக்கூடாதுன்னு என்ன இருந்தாலும் வீட்டில் பெரியவங்க சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு பண்ணிவிடுவார். அதே போல் உங்களுக்கு ஏழரை சனி இருந்தாலும், அஷ்டம சனி இருந்தாலும், பாத சனி இருந்தாலும் நீங்கள் நேராக போய் மூலவரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட நவகிரகங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயமாக சக்ஸஸ் ஆகும், எல்லாமே நடக்கும். நீங்கள் இப்போ ஏமா இந்த சனீஸ்வர பகவான் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருச்சி பக்கத்தில் உள்ளவங்க திருப்பாஞ்சலி போங்க. இந்த திருவாரூர் பக்கத்தில் உள்ளவங்க வந்து நம்ம ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வாங்க. அதே போல் இந்த வைத்தீஸ்வரன் கோயில் இன்னென்ன அரௌண்டு உள்ளவங்க வந்து அந்த தலைஞாயிறு போயிட்டு வாங்க. செங்கல்பட்டு இன்னென்ன அரௌண்டு உள்ளவங்க மதுராந்தகத்துக்கு போயிட்டு வாங்க. இங்கே சென்னையில் உள்ளவங்க பாடியில் உள்ள திருவள்ளிதாயம் அங்கே போயிட்டு வாங்க. மதுரை இதுக்கு திருவள்ளீஸ்வரருக்கு போயிட்டு வாங்க. இதே போல் சென்னையிலேயே வந்து திருமல்ல வாயில் போங்க. இதே போல் இருக்குது. நீங்கள் யாரும் சனி பெயர்ச்சியை கண்டு பயப்படவே வேண்டாம். சனி பெயர்ச்சி நன்னா தான் இருக்கும் உங்களுக்கு. Provided you should be correct, you should be clean. இருந்தேன்னா போகிற ஜென்மத்தில் பாவம் பண்ணியிருந்தாலும் இந்த ஜென்மத்தில் கரெக்டாக அந்த 7.5 வருஷத்துக்கு கரெக்டாக நீதி நேர்மை நியாயத்தை கட்டுப்பட்டுட்டு அடுத்தவா மனசு புண்படாமல் அடுத்தவாளுக்கு உபகாரம் பண்ணிட்டு இருந்தேன்னா சனீஸ்வரனுடைய தாக்கங்கள் கம்மியாக இருந்து நல்லா இருக்கும். 7.5 சனி நல்லது தான் உங்களுக்கு. விரயம் தான் கொஞ்சம் ஆகுமே வந்து பணங்காசு நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும், ஹெல்த்து ஒன்றும் அவ்வளோவா படுத்தாது, ஹெல்த்து ஓரளவு நல்லா இருக்கும். கொஞ்சம் விரைய செலவு வரும், பரவாயில்ல. காசு வரும்போது செலவழிக்கணும். அதை காசு எவ்வளோ தான் வாங்கி வாங்கி பீரோவில் வைப்பார். திடீர்னு பார்த்தா 2000 நோட்டு 500 செல்லாதுன்னு போயிடுவான். அதனால் இருக்கிற வர காசை கொஞ்சம் தர்ம காரியங்கள் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஒன்றும் பண்ணாது. இதுவரையும் ஆதரவு கொடுத்த அனைத்து பக்தர்களுக்கும் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றியை தெரிவிக்கிறேன். மீண்டும் மீண்டும் உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு தேவை. நீங்கள் பார்த்துட்டு அப்படியே இருக்காதீங்க. கட்டாயமாக நீங்கள் எவ்வளோ பேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அவ்வளோ பேருடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல என்ன சொன்னேன், உங்கள் கர்மா போகணும்னா அடுத்தவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும். அந்த ஆசீர்வாதங்கள்னா இதை போல் நல்ல காரியங்கள் வீடியோவில் டிவிலாம் வரும்போது பார்க்காத வாழ்க்கை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அனுப்பிச்சில்ல, அவள் பார்த்துட்டு அவளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும்போது உங்களுடைய கர்மா கூடிய ஆதிக்கம் கம்மியாகும். அஷ்டமத்து சனி, பாத சனி, ஜென்மாந்திர சனி, எல்லா சனியோட ஆதிக்கம் கம்மியாகும். பல பேர் ஆசீர்வாதம் பண்ணும்போது அந்த சனீஸ்வர பகவானே யோஜனை பண்ணுவார். ஸோ இவருக்கு நிறைய பேர் ஆசீர்வாதம் பண்ணுறார், இவர் நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்கார் போல இருக்கு, ஸோ நம்ம இவரை தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒதுங்கிப்பார். அதனால் நல்ல காரியங்கள் பண்ணுங்க, இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஒரு வீடியோ பார்த்தோன்னா கடைசி வரையும் பாருங்கள். நம்ம மேஷம் முடிஞ்சு போயிடுத்து சரி டொக்குன்னு ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்ததுக்கு போகாதீங்க, கடைசி வரையும் பாருங்க. அப்போ தான் நீங்கள் அடுத்த வாழ்க்கை உபகாரமாக இருக்க முடியும். அடுத்த வாழ்க்கை உபத்திரமாக இல்லாமல் உபகாரமாக இருக்கும். அதுவே பகவான் நல்லபடியாக காத்துப்பான். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. தர்பானீஸ்வரா சிவ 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 சிவா.